சீமான் தன் உயிரை இழக்கலாம், தனிப்பட்ட அவனுக்கும் அவன் குடும்பத்திற்குமான இழப்பு. ஆனால் உரிமையை இழந்தால் தமிழ் பேரினத்திற்கான இழப்பு. இந்த நாட்டின் முதலமைச்சருக்கு, நாட்டின் பிரதம அமைச்சருக்கு, முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவமோ அது கடைகோடி மகனுக்கும் கிடைக்கும்டா. அதான்டா சரியான ஜனநாயகம். தனியார் மருத்துவமனை அப்போலோ, காவிரி, ராமச்சந்திரா வா மோதுவோம். இந்த ராஜீவ்காந்தி பெயர் நீக்கம், இது வெகுநாள் மான தமிழ் மக்களின் ஏக்கம், அதனால் பெயர் தூக்கம். உனக்கு தலைவன் என் இனத்தை கொண்ட வரலாற்று பகைவன். காங்கிரஸ் என் இனத்தின் வரலாற்று பகைவன், என் இனத்தின் வரலாற்று பகைவன், சிங்களனுக்கு துணை என்ற பகைவன். பாரதிய ஜனதா மனித குலப்பகைவன், மனித குலப்பகைவன். என்னைய காவிய போட்டு சங்கியாக்க பாக்குற. ஏய், நீ என்ன உடை போட்டாலும் எனக்கு நல்லா இருக்கும். காவி not fit for my myself. It's very bad, very ugly, I hate it. அடே, யாருக்கு என்னத்தே பேசிட்டு அலைஞ்சிட்டு போங்கடா. அது பேக்கப் பண்ணுது. பேசி ஏதாவது பேக்கப் பண்ண சொல்லுங்கடா. பேக்கப் பண்றவன் தான் என் சின்னத்தை எடுத்துக்கிட்டு என்னைய ரைடு விடுறானடா பிக்காளி. ஏய் போடா. எல்லா வெறியும் அடக்கி நிற்க வேண்டியிருக்கானா நாள் அப்படி. மீட்டு மீட்டு அது அவன் நமக்கு மேக்கப் கூட பண்ண மாட்டான், இவன் பேக்கப் பண்றானா. அவன் முடிவு பண்ணிட்டே. நானும் ஐயா rajinikanth உம் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்று சில போராளிகளுக்கு தெரியும், ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும். அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலர் இல்லை. ஆனா என்ன நடந்ததுன்னு அவனா ஒரு யுகத்துல பேசுவான். நானும் ஐயா rajinikanth ரெண்டே கால் மணி நேரம் என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை, அவருக்கும் இல்லை. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தினம் வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன். நீங்க யார்? உங்களுக்கு பேர் என்னடா? உங்க வீட்டுல காது குத்தா, கல்யாணமா, புத்தகம் வெளியணுமா, பாட்டு வெளியணுமா, எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சுக்கணும். ஒரு தடவை தாண்டா என் கூட அவர், நான் அவரும் நின்றுருக்கோம். ஒரே ஒரு தடவை. ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார். ரெண்டு ஸ்டார் எனக்கு வாங்கிட்டான்.
எழுது எழுது எழுது. என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு? லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்திருக்கேன், எழுதுவியா? பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகள், பல்லாயிரக்கணக்கான பனை விதைகளை விதைச்சிருக்கேன், எழுதுவியா? எழுதுவியா? எழுத மாட்டேன். மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி தடுத்திருக்கேன். ஏய், நான் இல்லைன்னா எட்டு வழிச்சாலை வந்திருக்கும்டா. நான் இல்லைன்னா பரந்தூர்ல விண்ணூர்தி நிலையம் கட்டிடுவான். நான் இல்லைன்னா காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான். ஆனால் சரியான ஆண் மக்களை நான் இருக்கிற வர, என் படை இருக்கிறவரை கட்டிடுறான், நீ பாத்துக்க, கட்டிடுவான். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை bro. It's very wrong bro. ஒன்னும் பண்ண முடியாது, ஒன்னும் பண்ண முடியாது. நீ என்ன அடுத்து என்ன செய்வாய் சீமான்? மருத்துவம், உலக தரத்திற்கு மருத்துவம், ஆகச் சிறந்த மருத்துவர்கள் நம் இன முன்னோர்கள் நம் இனத்தில் இருக்கிறாங்க. தரத்தை கூட்டுவேன். தனியார் மருத்துவமனைக்கு போனா செத்து போயிடுவோம், அரசு மருத்துவமனைக்கு போனா தான் பொழைக்க முடியுங்கிற நிலையை உருவாக்குவேன். நான் விளையாட்டுக்கு சொல்றேன், இவன் என்ன தெரியுமா சொல்லுவான், அந்த ஆளு ஏதோ சும்மா பேசுவாருங்க, ஜாலியா பேசுவாப்ல, அது சாத்தியமில்லாத பேசுவாப்ல. சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவனுக்கு பேர் தாண்டா புரட்சியாளன். நாங்கள் சாதாரணமானவர்கள், அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள். ஏன் கனவுகளுக்கு பதிலாக அருவிகளையும் கண்ணீருக்கு பதிலாக புரட்சியையும் விதைத்த தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள். ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி வரை மருத்துவம். தொண்ணூறு வயது ஆத்தா சாக கிடக்கிறாளும் அவள் உன் தாயில தமிழ் தேசிய தாய், அவளுக்கு மருத்துவம். அடுத்து என்னடா அறிவு, கல்வி, ஆகச் சிறந்த கல்வி உலகத்தரத்திற்கு. உலகத்திலே தலை சிறந்த நாடு தென்கொரியா. அந்த தென்கொரியாவை தாண்டி கல்வியின் தரத்தை உயர்த்தரமா இல்லையா என்பர் கொண்டு போவோம். தென்கொரியா, Japan, Singapore, Hong Kong, Finland, இந்த ஐந்து நாடுகளை தாண்டி அன்னை தமிழ்நாடு நிற்கும். தனியார் பள்ளிகள் கல்லூரிகளோட சண்டை. எந்த பள்ளியில் படித்தால் தரம் உயருது? வா, அரசு பள்ளி கல்லூரியில் படித்தவனுக்கு தமிழ்நாட்டு அரசில் வேலையில் முன்னுரிமை. முடிஞ்சிட்டது.
அது சொல்லு, இதெல்லாம் ஏங்க இதெல்லாம் நடக்குமாங்க? நடக்கும் ராஜா, நடக்கும். விண்வெளியில பறப்பம் நினைச்சியா? கப்பல்ல மிதப்பம் நினைச்சியா? கைபேசியில அமெரிக்காவுக்கு அடுத்த நொடி பேசுவோம் நினைச்சியா? எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறந்ததில்லை, தேவையிலிருந்தான் பிறக்கிறது. தேவையே கண்டுபிடிப்பின் தாய். Demand is the mother of invention. கண்டுபிடிப்பின் தாய். இந்த அரசியல் தேவையா தேவை இல்லையா? அதான் அங்கே உயிரை காத்துட்டேன், அறிவை கொடுத்துட்டேன், கல்வி. ஏழை கொன்று பணக்காரனு கொன்று இல்லை, எல்லாருக்கும் சரியான சமமான கல்வி, எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும். எதுல? வேளாண்மை இல்லை. பில்கேட்ஸ் சொல்றான், ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கர்ல விளைநிலத்துல அவன் வேளாண்மை செய்யறான். சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன். எப்படி நீ இதுல செய்யற சாப்ட்வேர், அதுல மென்பொருள் தொழில வல்லுநரா இருக்கிற மேதையா இருக்கிற பெரிய பணக்காரன் எப்படி இது இதுக்கு வர அப்படின்னா, அங்குதான் பொருளாதாரம் இருக்கு, அங்குதான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறான். ஒரு கிலோ தக்காளி இருநூறு ரூபாய் நான் குதிச்சிய, நான் வேளாண்மை சிரிக்கிற நாட்டுக்கோழி கறி அறுநூத்தம்பது ரூபா. நான் வந்தா நாட்டுக்கோழி முட்டை பண்ண நூறு ஏக்கர், ஐம்பது ஏக்கர், அறுபது ஏக்கர், எழுநூறு ஏக்கர், முந்நூறு ஏக்கர் நாட்டுக்கோழியா மேயும்டா. என் பிள்ளைகள் வரும்போது பள்ளிக்கூடத்துல அங்கே பால் அரை லிட்டர் ரெண்டு முட்டை குடிச்சிட்டு போக வேண்டியதுதான். தொட்டா தூக்கி வீசிடுவாங்க. முடிஞ்சா படி. ஏன்? படித்தவன் படிக்காதவன் அரவனுக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவனே இல்லை. அந்த நிலையை உருவாக்குவது எங்க அடுத்த வேலை. இதுக்கு பேர் என்ன? Policy, policy, policy bro, policy. ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம். பெண்ணிய உரிமை பேசுவார்கள் பெரியாரின் பிள்ளைகள், நிலைநாட்டுவார்கள் பிரபாகரனின் பிள்ளைகள். சமூக நீதி வெற்று வார்த்தை, செயல்படுத்துவார்கள் பிரபாகரனின் பிள்ளைகள். இரண்டாயிரத்தி பதினாறுல இருபத்தி ரெண்டு தொகுதி பொது தொகுதி, இருபத்தி ஒண்ணுல பதினாறு தொகுதி பொது தொகுதி. குறிப்பாக ஆதி தொல்குடிகள், முடிதிருத்துற மருத்துவ குலம், துணி வெளுக்கிற வண்ணார், குயவர், தச்சர் எல்லாருக்கும் ஆதி பழங்குடி தாய்க்குடி குறவர் குடிக்கு தேர்தலில் நிற்க பொது தொகுதியில இடம் கொடுத்த கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த விமர்சகர்கள் இந்த கருத்தாக்கிகள் பேசல, நாம பேச வேண்டியது இருக்கு.
எவனும் பேசல. இந்த தேர்தலையும் கொடுக்கிறோம் பொது தொகுதியில. ஆனால் நாங்கள் சமூக நீதி, திமுக அது சமூக நீதி எங்கிட்டு இருக்கு? சமகால நீதி கூட கிடையாது. எங்கிட்டு இருக்கு? சாதி வாரி கணக்கெடு. ஏன்? நம்ம சாதி எண்ணிக்கை தெரிஞ்சிடும், அவ்வளவுதான். சமூக நீதியை நிலைநாட்டுவார்கள் யார்? ஆனமுத்துவின் பிள்ளைகள், அவன் பேரன்கள், பிரபாகரனின் வாரிசுகள். அவன் தான் நிலைநாட்டுவான். கல்வி கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் நிலமும் வேலை வாய்ப்பு தானே கல்வி. அதுக்கப்புறம் என்ன? அறிவு. அறிவு வந்துருச்சு. அறிவுனா என்ன? கல்வி கொடுத்துட்டோம். அடுத்து என்ன? பயன். என்ன பயன்? வேலை வாய்ப்பு. எப்படி வேலை வாய்ப்பு? நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு, வளர்ச்சி. இதான் நம்ம கொள்கை. நல்லா உள்வாங்கிட்டியா? நீர், வயிறு, உயிர், அறிவு, பயன், வளர்ச்சி. வேகமா சொல்லணும். இதுக்கெல்லாம் எழுதி வச்சு படிக்கக்கூடாது, துண்டிச்சிட்டு மாதிரி. புரியுதா? கொள்கை என்பது உடன் பிறந்தவனே குருதியில ஓடணும். ரத்த அணுக்களில் ஒவ்வொரு செல்லிலும் ஊறி இருக்கணும். உதட்டிலிருந்து வரக்கூடாது, உள்ளத்திலிருந்து கொதித்து கொதித்து குதித்து குதித்து வரணும்டா. அதான்டா கொள்கை. வச்ச ஆடுறா. தமிழ் தேசியம்னு என்னமோ சொல்றாங்களங்க அப்படின்னு. தெலுங்கு தேசம்னு இருக்கும்போது எங்கெங்க இருந்தீங்க எல்லாரும்? தெலுங்கு தேசம் பேசிய கட்சியோடு கூட்டணி வைக்காத கட்சி இதே திமுக, இதே திமுக. இன்றைக்கு நம்மளை தமிழ் தேசம் ஐயோ பாசிசம் இந்த பிஜேபி அங்க வச்சிருக்கு. அந்த தேசத்தின் தயவுல தான் இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்குது பிஜேபி. இவங்க எல்லாம் நம்மள பாசிசம் தான். அது ஏன்டா தெலுங்கு தேசம் இனிக்குது, இந்த தமிழ் தேசம் காசக்குது? ஏன்? என் தாய் நிலத்தின் அடித்தளத்தை கட்டிட்டாய்டா. நான் மொழி, இனம், நிலம், வளம், உரிமை என்று பேசும்போது நடுங்கிற நீ எத்தனை நாளைக்கு என்னை ஓரந்தள்ளிடுவ? புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே படைப்பார்கள். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் கூற்றை பொய்யாக்காமல் நிறுவோம். இவ்வளவு எதுக்கு சீமான் பேசுற? இவ்வளவும் இங்கே இருக்கிற மா வீரர்களின் கனவடா, கனவு. தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா என்று கேட்கிற நிலைமைக்கு தள்ளிட்டான்டா. தமிழ் படித்தால் தான் வேலை. ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி, தமிழ் எங்கள் கொள்கை மொழி. உலகின் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ.
எத்தனை சாளரங்கள் வீடுகளுக்கு ஜன்னல்கள். தமிழ்ல சாளரம், ஜன்னல் பிறமொழி. எத்தனை ஜன்னல்கள் சாளரங்கள், அத்தனை ஜன்னல்களாக அத்தனை அந்த சாளரங்களாக உலக மொழிகளை வைத்துக்கிறோம். நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக எங்கள் தமிழ், எங்கள் தாய்மொழி வச்சிருக்கோம். ஏன் பெற்றதாயை பட்டினி போட்டுவிட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செஞ்சாலும் பலன் இல்லை. நீ உலகில் எம்மொழியும் கற்றுவா, தாய்மொழி தெரியவில்லை என்றால் நீ அறிவற்றவன் என்று பொருள். எங்கள் தாய்மொழியை கற்போம். ஆங்கிலம் கட்டாய பாடமாக கற்போம், என பயன்பாட்டு மொழியாக வைத்துக் கொள்வோம். உலகில் எம்மொழியும் கற்போம், இந்தி உட்பட கற்போம், உருது வேணுமா கத்துக்கிறோம், எது வேணாலும் கத்துக்கிறோம். இங்கே என் பாதுகாப்புக்கு நிற்கிற என் தம்பி பூமிநாதனும் திருமாறன் போன்ற பல வீரர்கள் இந்திய இராணுவத்திலிருந்து விருப்ப ஓய்வு கொடுத்து விட்டு வந்தவர்கள். ஏன்? அண்ணனுக்கு அருகில் நின்று பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று வந்தவர்கள். அவர்களுக்கு இந்தி தெரியுமா தெரியாதா? நன்றாக பேசுவார்கள். இந்திக்காரர்களோட நன்றாக பேசுவார்கள். அவர்கள் எங்க ஊர் மதுரையில் இருந்து போகும்போது இந்தி படிச்சுட்டு போனார்களா? அங்க போய் கற்றுக்கொண்டார்களா? அங்க போய் கற்றுக்கொண்டார்கள். அவசியப்பட்டால் கற்றுக்கொள்வோம். நாங்கள் ஈழ தாயகத்திலிருந்து ஏதிலிகளாக பிரான்சுக்கு போனோம். பிரெஞ்சு கத்துக்கொண்ட அகதியா போனோமா? போய் அங்கே சேர்ந்துட்டு கத்துக்கிட்டோமா? கத்துக்கிட்டோம். மொழி, உணவு, உடை எல்லாம் அந்தந்த நிலமும் களமும் காலமும் தீர்மானிக்கும். அவ்வளவுதான். ஆனா ஆங்கிலம் படித்தா தான் சோறு வேலை. அப்ப நாய் நரி பன்னி எல்லாம் நல்லா மூணு வேளையும் பசியாம சாப்பிடுதே, இங்கிலீஷ் படிச்சுட்டு தான் கத்து பேசுத, என்னத்தையாவது பேசுறது. அங்க போய் வடநாட்டுல ஒரு விலங்கு காப்பகத்துல ஒரு புலி, அது புலி, அந்த புலிக்கு அங்க இருக்கிற அந்த வழக்கமா உணவு வைக்கிற அந்த அவன் ஏதோ பேசி பார்க்கறான் ஹிந்தியில, இங்கிலீஷ்ல சொல்லி பார்க்கறான், இங்கிலீஷ்ல சொல்றான், அது கேட்க மாட்டுது, ஹிந்தியில சொல்றான் கேட்க மாட்டுது. ரொம்ப நேரமா ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இங்க இருந்து போன நம்மாளு அதுக்கு போய் தமிழ்ல பேசுறான், கேட்டுருது. கீழே போடுறான், அது தமிழ் புலிடா, அது தமிழ் புலிடா. அது புலியை ஏன் நம் தலைவன் தூக்கி இருக்கணும், தொட்டிருக்கணும்? பசித்து கிடக்கும், பல ஆண்டு பல நாட்கள் பசித்து கிடக்கும், தக்க இரைக்காக காத்திருக்கும். வந்த பிறகு வெறி கொண்டு போய் அடிச்சு வீழ்த்தும். அந்த விழுகிற இரை வலப்பக்கம் விழாமல் இடப்பக்கம் விழுந்துட்டா சாப்பிடாது, பசி அடக்கிட்டு போயிரு. ஏன்? தன் வீரத்துக்கு இழுக்காயிடுச்சு, இடதுக பக்கம் விழுந்துருச்சு அப்படின்னு.
அந்த மானமுள்ள விலங்கை மான தமிழ் மறவன் நம் தலைவன், நமது முன்னவர்கள் கரிகால் பெருவளச் சோழன், அருண்மொழி அரசேந்திரன், அவன் பரம்பரையில் வந்த நாம் தன்மானமிக்க விலங்கை தமிழ் தேசிய மக்கள் கொடியில் ஏந்தி நிற்கிறோம். எல்லாவற்றையும் நிறைவேற்ற நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு. நிலம் வளம் சார்ந்த என்ன? வாழையா வாழை சார்ந்து, தென்னையா தென்னை சார்ந்து, பனையா பனை சார்ந்த தொழிற்சாலை, கரும்பா கரும்பு சார்ந்து, தக்காளியா தக்காளி. அந்த நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் நிலம் நஞ்சாகாது, நீர் நஞ்சாகாது, காற்று நஞ்சாகாது, எந்த சூழியலுக்கு ஆபத்தில்லை, எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு. காருக்கு என்ன செய்வாய்? இறக்குமதி செய்கிறேன். நீ காரை ஏற்றுமதி செஞ்சு சோறை இறக்குமதி செய்கிறாய், நான் காரை இறக்குமதி செஞ்சு சோறை ஏற்றுமதி செய்கிறேன், அவ்வளவுதான். நீ வெங்காயம் பருப்பை இறக்குமதி செய்கிறாய், வெங்காயம். காரை ஏற்றுமதி செய்கிறாய், வெங்காயம். வெங்காயத்தை இறக்குமதி செய்கிறாய், வெங்காயம். நீ பருப்பை இறக்குமதி செய்கிறாய், பருப்பு பருப்பை இறக்குமதி செய்கிறாய். எங்கே? பாலைவன நாடு எகிப்திலிருந்து, ஈஜிப்திலிருந்து இறக்குமதி செய்கிறாய். அந்த பருப்பை பருப்பை நானே விளைவிக்கிறேன், அது என் பொறுப்பு என்கிறேன், அவ்வளவுதான். என்ன என்ன இது? சரி, இதெல்லாம் எல்லாத்தையும் இன்னைக்கே பேசிட முடியாதுல்ல. இன்னும் இருபத்தாறுக்கு ஓராண்டு இருக்கு, அதுக்கப்புறம் நிறைய ஆட்டம் இருக்கு. காலில் மட்டும் இல்ல ராஜா, கையில கழுத்துல எல்லா விரல்களையும் சலங்கை கட்டி ஆடுவேன். அடுத்து என்ன படம்பா, அடுத்து என்ன படம்? வாழ்த்துக்கள் தோத்து போச்சு தெரியுது, எங்க அண்ணனுக்கு தெரியுது. அதே எங்க அண்ணன் பொட்டன்னு சொல்லிட்டார் போருக்கு. பேசிட்டே இருக்கும்போது கொஞ்சம் இதா இருப்பான், படம் இல்லை அவர் நான் வருத்தம் பண்ணல ஒன்றும் பண்ணல, தம்பி வருத்தமா இருப்பாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு எங்க அண்ணனா இந்த படம் என்னப்பா ஓடுதாப்பா அதனால என்னையே பார்த்தாரு. அவருக்கு தெரிஞ்சிச்சு, நமக்கு எதுக்குப்பா பூ கவிதை இல்ல. அப்ப எனக்குப்பா படத்தை தான் சொல்றாரு, நமக்கு எதுக்குப்பா பூ கவிதை எல்லாம். காதலுங்கிறது ஒரு பருவகால உணர்ச்சி, அது எல்லாருக்கும் வந்துடும். தமிழர்களுக்கு இல்லாதது மான வீரம் தான். அது வர்ற மாதிரி தான் படம் எடுக்கணும். எப்படி? தம்பி படம் மாதிரி. அப்ப அது ஓடிடுச்சு, ஓடி இருக்கு தம்பி படம் மாதிரி. அடுத்த வார்த்தை, நம்ம திரையிலையும் அடிக்கணும் தரையிலையும் அடிக்கணும், அப்பதான் நமக்கு விடுதலை வரும். அப்ப நமக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்து என்னப்பா படம்? இந்த பகலவன் கதையை சொல்றேன், அது அண்ணனுக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு. அப்புறம் என்னன்னு சின்ன சின்ன பசங்களை வச்சு கோபம்னு ஒரு படத்தை கதையை சொல்றேன், அருமையா இருக்கு, இதை எடுங்க இதை எடுங்க, சின்ன பசங்களை வச்சு சொல்ற கதை நல்லா இருக்கு. எங்க அண்ணன் தமிழ்துறை பொறுப்பாளர் தமிழேந்தி அவருக்கு பேரு.
அண்ணா இவர் தூய தமிழ்ல அண்ணா பேசுறாங்க. ஆ, அதனாலதான்ப்பா, அதனாலதான் நம்ம முன்னவர்கள்லாம் தமிழை கொட்டிட்டாக, நீங்களாவது ஏந்துங்கன்னு தமிழ் துறைக்கு தமிழேந்திய பொறுப்பா வச்சிருக்கேன்னு நாங்க அண்ணன். அவர் எனக்கிட்ட கோபம்ங்கிறது என்னைய போடா வாடான்னு தான் பேசுவாங்க. டேய், கோபம்ங்கிறது கொஞ்சம் சமஸ்கிருதம், சீமானின் சினம், சீமானின் சீற்றம், அப்படி எடு. இவர் எங்காலு, அவர் சும்மாவே ஆடுவாரு. நீங்க சலங்கையே வேற கட்டுறீங்களா? அந்த சலங்கை எப்ப கட்டப்படுது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நாங்கள் தமிழ் தேசிய பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், பிரபாகரனின் பிள்ளைகள், மாவீரர்கள் சுமந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகள், பல ஆயிரம் ஆண்டுகளாக இது முன்னவர்கள் தூக்கி சுமந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகள் எடுத்து வைக்கிற அரசியலை தாண்டி இந்த நிலத்தில் எவரும் ஒரு அரசியல் கோட்பாட்டை தத்துவத்தை முன்வைக்க முடியாது. இது என் மாவீரர் மீது உறுதி. நான் சொல்றதை நீ நம்பல இல்ல? இப்ப காட்டினம் பாரு, இதே மாதிரி இந்த எண்ணியல் திரையில போட்டு காட்டுவேன். இந்த மாதிரி எப்படி கொடுக்குறேன் பார், இந்த மாதிரி எப்படி செய்யறேன் பார். அப்ப நீ நம்பிதான் ஆகணும், நம்பிதான் ஆகணும், நம்பிதான் ஆகணும். அதனால அறிவிற் சிறந்த பெருமக்கள், என்னரும் தமிழ் சொந்தங்கள், நான் பேரன்பு கொண்டும் பெரு நம்பிக்கை கொண்டும் நேசித்து நிற்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், உயிருக்கு நீ என் உடன் பிறந்தார்கள். நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது இந்த மாவீரர் தினத்தில் ஏற்க வேண்டிய உறுதி. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். இந்த தேர்தலில் நம்ம ஆட்டத்தை மாத்தணும். அப்ப என்ன செய்யணும்? வேலையை சிறிதாக்கு, வெற்றியை எளிதாக்கு. இந்த கோட்பாட்டை உள்வாங்கிக்கணும். வலிமையான அமைப்பு, கடுமையான உழைப்பு, இதுதான் வெற்றிக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு. எளிய சுமை, இனிய பயணம். நாம் தமிழர் கட்சியின் தளபதி யார்? பசி என்றால் பத்து நாள் கிடப்பேன், பயணம் என்றாலும் நூறு நாள் நடப்பேன். ஒட்டிய வயிறு, உறுதியான கால்கள், எளிய சுமை. இதை கொண்டவன் எவனோ அவனே நாம் தமிழர் கட்சி அரசியல் புரட்சி படையின் தளபதி. தன்னை முன்னிறுத்தாது தான் பிறந்த மண்ணையும் இனத்தையும் முன்னிறுத்துகிறவன் எவனோ அவனே உண்மையான தளபதி, தலைவன். இங்க எவரும் தலைவன் தொண்டன் கிடையாது, எல்லாரும் தலைவர்கள்.
அவனவன் நிலத்தில் நின்று படையை நடத்தி வென்று நிறுவுறோம். இன்று ஏத்திய இந்த கொடியை தொடர்ல தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம். இந்த கொள்கையை ஏற்று களத்திலே நின்று போரிட்டு மாண்ட மறவர்களின் மீது உறுதியேற்று நாம் செல்ல வேண்டும். கூடி கரைகிற கூடி கலைகிற காகங்களாக இல்லாமல் கூடி பொழிகிற மேகங்களாக இருக்க வேண்டும். நம் முன்வைக்கிற லட்சியங்கள், கோரிக்கைகள் நிறைவேறும் வரை கூடி கைகள் இணைந்து போராடி, கோடிக்கைகள் இணைந்து போராடி வெல்ல வேண்டும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு என்கிறான் பெரும்பாவளன் பாரதி. அறிவார்ந்த தமிழ்ச் சமூக மக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, நம் மாவீரர்களினுடைய நினைவை போற்றி அவர்களுக்கு வணக்கத்தை செலுத்துகிற இந்த புனித நாளில் ஒவ்வொரு மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த ஒவ்வொரு தமிழ் மகனும் தமிழச்சியும் உறுதியேற்போம். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை நமது வெற்றி அதை சொல்லும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தாயக விடுதலைக்கு தன்னுயிர் தந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழர்.